தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 290ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். குறிப்பறிந்தேன் உடலோடு உயிர்கூடி செறிப்பறிந்தேன் மிகுதேவர் பிரானை மறிப்பறியாது வந்து உள்ளம் புகுந்தான் கரிப்பறியாமிகும் கல்வி கற்றேனே. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: உயிர்கள் உலகத்தில் வினை பயனால் பிறவி எடுக்கும் காரணத்தை தெரிந்து கொண்டேன். உயிர்களின் மேல் கொண்ட பெருங்கருணையால் அவர்கள் எடுக்கும் உடலோடு உயிராக இறைவனும் கலந்திருப்பதை தெரிந்து கொண்டேன். தேவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகாதேவனான இறைவன் தன் மீது தூய்மையான அன்பு கொண்ட உயிர்களுக்கு தடையேதும் செய்யாமல் உடனே அவர்களின் உள்ளத்தில் புகுந்து வீற்றிருப்பதையும் தெரிந்து கொண்டேன். இவையெல்லாம் படிப்பதின் மூலமாகவோ அல்லது கேட்பதின் மூலமோ கற்றுக்கொள்ள முடியாத பேரறிவு ஞானத்தை இறைவனது அருளால் கற்றுக்கொண்டேன் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.